இன்றைக்கு நாங்கள் நெல்லியடியிலிருந்து புங்குடுதீவுக்கு வந்திருக்கிறோம் சர்ப்ரைஸ் செய்கிறதுக்கு ரெண்டு குழந்தை பிள்ளைகளுக்கு. வாங்க போய் பார்க்கலாம். ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ, நாங்கள் போனோம்.
எங்கே உங்களோட பிள்ளைகள்? உங்களுக்கு அப்புறம் நாள் இல்லை தானே?
இல்லை, பிள்ளைகள இல்லை இல்லை, அவனை கடிக்க மாட்டேன்.
நாய்க்குட்டியில் அங்கே கிடைக்குமா? ஹலோ குட்டீஸ் வாங்கோ. யாருக்கு முடிஞ்சது பிறந்த நாள்? இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளா?
வாங்க
முடிஞ்சதா பிறந்த நாள்? எப்போ முடிஞ்சது? வாங்க, எப்போ முடிஞ்சது பிறந்த நாள்? உங்களுக்கு மாமா நிறைய கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன், வேணுமா?
வாரம் வாரம்.
கதைச்சா தான் தருவேன்,
ஓ, வந்துட்டு உட்காந்து.
கதைச்சா தான் தருவேன். வாங்க. யாருக்கு பிறந்த நாள்? ஆ, உங்களுக்கு என்றைக்கா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன பெயர்?
கவினியா.
கவினியாவா? எத்தனை வயசு?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசா? என்ன படிக்கிறீங்க? என்ன படிக்கிறீங்க? என்ன நேசரி படிக்கிறீங்களா பள்ளிக்கூடம் போறீங்களா?
சரி.
நேசரியா? நீங்கள் நீங்கள்
நான் பள்ளிக்கூடம்.
உங்களோட பேர் என்ன?
அக்ஷயா.
எப்போ முடிஞ்சது உங்களோட பிறந்த நாள்?
ரெண்டு ரெண்டு மாதம் இருபத்தஞ்சு.
ரெண்டாம் மாதம் இருபத்தஞ்சு. இன்றைக்கு எத்தனாம் தேதி?
இன்றைக்கு
மூன்றாம் மாதம்
ஏழு.
ஏழு. அப்போ இன்றைக்கும் உங்களுக்கும் சேர்த்து பிறந்த நாள் செய்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன ரெண்டு பேருக்கும் கிஃப்ட் வேணுமா? வாங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. உயரம் பத்தலையா சின்ன பிள்ளைகளுக்கு? ரைட், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? ரைட், இது உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு கேக் கொண்டு வந்திருக்கிறோம். பிடிச்சிருக்கா? கதைங்க கதைங்க கதைங்க. மாமனை கேட்க மாட்டீங்களா? ஏ நீங்கள் கதைக்க மாட்டீங்களா? எங்க பார்ப்போம், சின்ன பிள்ளை எப்படி கதைக்கிறாங்க, நீங்களும் கதைக்கிறீங்களா? இல்லை வெக்கமா? அப்போ பேரை சொல்லுங்க.
அக்ஷயா.
அக்ஷயா. நீங்கள் கவினியா? ரைட். அக்கா அக்கா கதைக்கிறாள், என்ன செய்வோம்? அக்காண்ட கேட்க கொண்டு போவோமா? திரும்ப கொண்டு போவோமா? ரைட், இந்தாங்க, இது உங்களுக்கு. தேங்க்யூவா? ரைட், இது உங்களுக்கு. பார்த்தீங்களா? அவாக்கு தான் நிறைய சிரிப்பா. உங்களோட சாமானை தான் கொண்டு போவேன் பாருங்க. கதைக்கிறீங்களா இல்லையல்லோ? கொண்டு போவோமே அக்காடையே. ஓகே, அவாண்ட சாமான்லாம் கொண்டு போகிறோம் நாங்கள் இன்றைக்கு. ஏ வாங்க பக்கத்தில். ரைட், ஓகேவா? என்ன செய்வோம் இப்போ? கேக் விட்டுவோமா? இதுக்குள்ள என்ன இருக்குது? ஆ ஆ அஞ்சு வயசு இல்லை, வடிவா கதைக்கணும், அக்கா மாதிரி வைக்கப்படக்கூடாது. உங்களை தான் எல்லாம் தர போகிறேன். ம், இது என்ன இருக்குது? என்ன இருக்கும்? என்ன இருக்கும் உள்ள?
தெரியாது.
தெரியாதா? திறந்து பார்ப்போமா? கதைச்சா தான் திறந்து பார்க்க விடுவேன் நான். திறந்து பார்ப்போமா? ஆ ரைட், ஆ பிடிச்சி தரேண்ணே. வாவ், எப்படி இருக்கு?
உங்களுக்கு
ஆ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? திருப்பி காட்டுங்க. க்யூட்டாக இருக்கு என்ன? பிடிச்சிருக்கா? யார் வாங்கி தந்தது பிள்ளைக்கு இது? யார் வாங்கி தந்தது? வாங்கி தந்தது தெரியாதா? ரைட், இந்தாங்க உங்களுக்கு வேணுமா? கதைச்சா தான் தருவேன் சாப்பாடு.
என்ன கதை
இந்தாங்க, நீங்கள் திறந்து பாருங்க என்ன இருக்குன்னு உள்ள. ஓப்பன் பண்ணி பாருங்க. ஐயோ, அக்காவுக்கு வெள்ளை பொம்மை போட்டுது. எது வேணும் உங்களுக்கு?
இது
இதா சிகப்பா? உங்களுக்கு வெள்ளை பிடிச்சிருக்கா? ஆ நல்லா இருக்கா? ரைட், இதுக்குள்ளே என்ன இருக்குது சொல்லுங்க பாப்போம். என்ன இருக்கும் இதுக்குள்ளே? ஆ என்ன இருக்கு தெரியாதா?
தெரியாது.
உங்க நீங்கள் சொல்லுங்க பாப்போம். என்னன்னு தெரியாதா? ரைட், நாங்கள் இதை வைங்க, பொம்மை குட்டி இருக்கட்டுமா? ரைட், பாருங்க. ஓ, என்ன ஆவேசமாக போய் வருது. என்னது என்னது புத்து பைக்கா?
Good bag.
உங்களுக்கு பெருசா இருக்கா? அடுத்த வருஷம் ஸ்கூல் தானே ஆள். அப்போ அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு போட தெரியும். அதில் ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும். ஒன்று பெருசு ஒன்று சின்னன். அவங்களுக்கு பெருசு, இவங்களுக்கு சின்னன். பிடிச்சிருக்கா? எப்போ பள்ளியிடம் போவீங்க சொல்லுங்க? ஆ எப்போ போவீங்க பள்ளிக்கூடம்? ஆ கரெக்டாக இருக்கு. ரைட், பிடிச்சிருக்கா? அது இருக்கட்டும், கடிச்சு போடும், தொட்டா கடிக்கும். விழுதா? சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்கா பேக்? நான் சொன்னா கதைக்க சொல்லி.
கதைக்கும்.
இந்தா டேய் பாச்சான், எல்லாம் இந்த பேக்லாம் அக்கா நான் கொண்டு வரேன். குறணைக்க வேண்டாம், ஒரு தரம் குறணைக்க வேண்டாம், சாமான் கொண்டு வரேன். கொண்டு போட்டா அக்காண்டு இல்லை. கதைக்க கதைக்க சொல்லுங்க அக்கா. சொல்லுங்க, என்ன நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க கதைக்க சொல்லி.
கதைங்க.
அக்கா கதைக்க சொல்லுங்க மாமாவோட.
அக்கா கதை
அவ அவ
ஆ நீங்கள் நீங்கள் சொல்லுங்க கதைக்க சொல்லி.
கதைங்க அக்கான்னு சொல்லுங்க. அக்கா கதைங்க.
நீங்கள் சொன்னால் தானே அவன் கதைப்பா அவன்கிட்ட. சொல்லுங்க கதைக்க சொல்லி. நீங்கள் படி அச்சா பிள்ளை இல்லோ நீங்கள்? ஆ அச்சா பிள்ளை இல்லோ நீங்கள்? அச்சா பிள்ளை இல்லையா? சரி, இன்றைக்கி நான் கதைக்காக போக மாட்டேன் இல்லையா? சரி, எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
அஞ்சு
அஞ்சாம் ஆண்டு. இன்றைக்கு ஸ்கூல் இல்லையா? சனிக்கிழமை. ரைட், இந்த அன்பளிப்பு கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு யார் தந்தது?
அஞ்சு அஞ்சு
யார் ரஞ்சனா ஆண்டி? யார் ரஞ்சனா ஆண்டி? யார் சொல்லுங்க, யார் ரஞ்சனா ஆண்டி?
சரி.
ஆரண்டு தெரியாதோ? ஆரண்டு தெரியாமல் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அம்மா வாங்க இதுக்குள்ள. நீங்களா அம்மா பிள்ளைகளோட? ரைட், என்ன மாதிரி நல்லா இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா?
நாங்கள் சும்மா
ரைட், இந்த அன்பளிப்பெல்லாம் உங்களுக்கு யார் இருந்தேன்னு தெரியும் தானே? ஆ அப்பயும் சொன்னீங்க பிள்ளைகிட்ட.
நாங்கள் சொல்லு.
அப்போ என்னோட ரஞ்சனா ஆண்டி யாருன்னு யாருன்னு கேட்குறா? ரஞ்சனா ஆண்டி தெரியல.
எங்கள் தம்பி தங்கச்சி கேட்டவளோ அனுப்பு.
என்ன கேட்டு நீங்கள்? யார்கிட்ட என்ன கேட்டு நீங்கள்? ஆ, யார்கிட்ட என்ன கேட்டு நீங்கள்? பிடிச்சிருக்கா எல்லாம்? சாக்லேட் பிடிச்சிருக்கா? அந்த சாக்லேட் பிடிச்சிருக்கா? சாப்பிடுவீங்களா நீங்கள்? ஆ, யாரும் ஓட்டையை வச்சு ஆட்டையை போட்டாங்க வந்தான் போல இந்த வந்தோன்னு ஓட்டையாக கிடக்கு. இல்லை நீங்கள் பிடிச்சினீங்களா? ஆ ரைட். யார் உங்களுக்கு வாங்கி தந்திருப்பினோம்? நானா? அச்சா பிள்ளை என்ன ஏதாவது உண்மையை சொல்லி இவ்வளோ இவ்வளோ சர்ப்ரைஸுக்கு போகிறோம் நாங்கள். யார் வந்தேன்னு கேட்டால் யாரு தான் சொல்லிடலாம். ஆனால் நாங்கள்லாம் கொண்டு தந்துட்டு இருக்கிறோம் வெள்ளை சாமி. என்ன எங்களை சொல்கிறீங்களே, அது எங்களை குழந்தை பிள்ளை சொல்லியிருக்குது எங்களை தான். அச்சா பிள்ளை. சரி, யார் நீங்கள் சொல்லுங்க. மாமான்னு தெரியல எங்களுக்கு. மாமாட்ட ஒரு ஆள் வாங்கி தந்தது கொடுக்க சொல்லி. யார்கிட்ட என்ன கேட்டு நீங்கள்? யார்கிட்ட ஃபோனில் காய்ச்சி நீங்கள்? ஃபோனில் யார்கிட்ட கதைக்கிற நீங்கள்?
யார் வந்தான்னு இருக்கிறான்.
யார் தந்தது? நைட்டு பள்ளிக்கூடம் போனீங்களா? பள்ளிக்கூடத்தில் உங்களோட தமிழ் சாருக்கு என்ன பேர்?
டீச்சரா இல்லை
இந்த டீச்சரா? டீச்சருக்கு என்ன பேர்? டீச்சர்லாம் இருக்கும் கீர்த்தனா.
கீர்த்தனா.
வேறு
அவ மட்டும்
வேறு டீச்சர் இல்லையா? ஒரு டீச்சரா உங்களோட ஸ்கூலில்?
இல்லை, எங்களோட அஞ்சாம் ஆண்டுக்கு அவ மட்டும், அஞ்சாம் ஆண்டுக்கு அவ மட்டும்தான்.
அப்போ கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. ஆ, அஞ்சாம் ஆண்டுக்கு அவள் மட்டும்தான். அப்போ அவள் தானே இவ்வளோ சாமானம் வாங்கி தந்த கொடுக்க சொன்ன உங்கள்கிட்ட. நீங்கள் என்ன ரஞ்சனா அம்மாட்ட சொல்லுவீங்க? இப்போ தமிழ் டீச்சர் அங்கே பார்த்துட்டு இருக்கிறா வீடியோவில். அவள் கடுப்பா அப்புறம் திங்கக்கிழமை போக நான் வாங்கி தந்தால் நீங்கள் ஆட்டே பேரை சொல்கிறீங்கன்னு கேட்க அப்புறம் இப்போ கதைப்பீலோ கதைக்க மாட்டீங்களோ?
கதைக்கு
கதைங்கோ மாமா பிடிச்சோண்டு போக மாட்டேன்னு வெக்கப்படாதீங்க, கதைங்கோ. ரைட். பொம்பளை பிள்ளைண்டா வெக்கப்படுறது தானே. என்ன வெக்கம் தானே படுறீங்க? இல்லை பயப்படுறீங்களா மாமா பார்த்து? இங்கே இந்த பிள்ளைய பாருங்க. நாங்கள் நாங்கள் வீட்டை போவோமா? யாழ்ப்பாணம் போ, நெல்லிடி போவோமா? வாங்க மாமாவோட. நீங்கள் நல்லா கதைக்கிறீங்களா? ரைட். இந்த கிஃப்ட் தந்தவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? என்ன சொல்ல போறீங்க? நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
வெறும் நன்றி தான். அம்மா என்ன சொல்ல போறீங்க? ரைட். நீங்கள் எல்லாரும் இப்படி வைக்கப்படுறதால இப்போ அவாட்ட கதை கேட்கல. நான் போயிட்டு இவாட்ட கதை கேட்கவா?
இல்லை இல்லை ஒரு ஆள் கொடுத்தவாக்கு நன்றி சொல்றேன்.
என்னது?
Thanks கொடுத்தவாக்கு thanks.
யார் கொடுத்தது?
தெரிஞ்சவங்க
தெரிஞ்சவங்க தான். யார் அந்த தெரிஞ்சவங்க?
ஆண்டி
எந்த ஆண்டி?
லண்டன்ல இருக்கிறா
அந்த பேர் இல்லையா அந்த ஆண்டிக்கு?
ரஞ்சனா ஆண்டி.
ஆ, ரஞ்சினா ஆண்டியா?
ரஞ்சனா ஆண்டி
ரஞ்சினா ஆண்டிக்கு
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. அவ்வளவுதான். எங்கேருந்து வந்திருக்கோம் தெரியுமா? நாங்கள் எங்கிருந்து?
இல்லையடி
நெல்லிடி எங்கிருந்து தெரியுமா? தெரியாதா? இப்போ நான் நெல்லிடின்னு சொன்னதுல என்ன சொன்னீங்க நெல்லிடி என்று?
முதல்ல தெரியும்,
பருத்தித்துறை தெரியுமா? வடமராட்சி தெரியுமா?
போனதே இல்லை.
போனதே இல்லை. ரைட். நாங்கள் அதாவது இங்கே தொங்கல் மாதிரி அது அங்கே தொங்கல். அங்கே தொங்கல்லேருந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்திருக்கிறோம். எங்களை வந்து ரெண்டு மூணு நாளாக ரெண்டு மூணு நேற்று அடித்து இப்படி வாட பிறந்த நாள், செல்லக்குட்டின பிறந்த நாள், ரெண்டு அவாண்ட பிறந்த நாள் முடிஞ்சுது என்ன முடிஞ்சது. ரெண்டு பேருக்கும் செய்யணும், ஒரே மாதிரியான இதில் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கிறாங்க. என்ன கஷ்டப்படுத்தி என்ன ரஞ்சனாக்கா ஆட்ட ஃபோனில் இருக்கிற லைனில் இருக்கிறீங்களா என்ன? இவன் ஏற்கனவே இன்னொரு இடத்துல ஆனைக்கோட்டில் எங்களோட சேர்ந்து செஞ்சிருந்தவா. ஸோ மறுபடியும் எங்களை பிடிச்சிருக்கிறா. உங்களோட உங்களை ரொம்ப பிடிக்கும்னுலாம் சொன்னவா. வாங்க, நீங்கள் பிள்ளை, நீங்கள்லாம் பிள்ளைக்கு பழக்கிறது என்ன? நாங்கள் கதை கேட்டால் ஓடுற வைக்கிறது பார்த்தீங்களா? நீங்களே ஓடுறீங்களா இப்படி? உங்களை ரொம்ப பிடிக்குமென்னு சொன்னவா, ரொம்ப முக்கியமான ஆக்கணும்னு சொல்லிவிட்டவா. ஆனால் நீங்கள் வெறும் அங்கே இருக்கிறா இங்கே இருக்கிறா ரஞ்சனாக்காண்டிட்டு பேச இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அவள் கொடுத்த அன்புக்கும் எஃபெக்ட்டுக்கும் நீங்களோட விஷயம் சொல்லல எனக்கு. உங்களோட கணவர் எங்க
அவர் வேலைக்கு போயிட்டு.
வெளியே போயிட்டார். அவர் இருந்தா சொல்லியிருப்பார் ஆயிரம் கதை பொடியல் சொல்லுவாங்க. உங்களோட பேர் என்ன?
சோபிகா.
சோபிகா. அவர்கிட்ட பேர் சுதன்.
சுதன்.
Right right. இங்கே இங்கே தான் இருக்கிறீங்களா?
ஓ
ரைட் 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 ரைட். வேறு எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? பிள்ளை அம்மா பக்கப்படுறா. நீ கதை என்ன? நீ வேணா சொல்லிக்கிட்டு கேக் வெட்டுவோமா நாங்கள்? ம் ரஞ்சனாக்காக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இவ்வளவுதான். வேற? ஆ சரிங்க, அடுத்தது வேற? ஆ அவ்வளோதான். பார்த்தீங்களா, பிள்ளையே கோவப்படுது. நீங்க நீ சொல்லுவீங்க ரஞ்சனா ஆண்டிக்கு சொல்லுங்க. Thank you Ranjana aunty.
Thank you Sanjay aunty.
I love you சொல்லல? I love you சொல்லுங்க ரஞ்சனா ஆண்டி.
இருக்கா
சொல்லுங்க.
ஆ தெரியாதோ?
ஆ சொல்லுங்க, அந்த மாமா சொல்றேன் சொல்லுங்க.
ரஞ்சனா ஆண்டிக்கு சொல்லுங்க I love you Ranjana aunty.
இந்த ரஞ்சிதா அம்மா கதைக்கிறேன். இந்த வீடியோ கால்
Ah video call இருக்கிறா. யார் வந்தே தெரியுமா இது உங்களுக்கு தெரியுமா? நான் காட்டுறேன்.
பிள்ளைக்கு தெரியாது, அவ வீடியோ கால் வரையில.
வீடியோவில் வர இல்லையா?
ம் மாமா குழப்பம்.
ரைட், இவங்கெல்லாம் தான் தெரியுமா? இவ யாரு?
சஞ்சய் ஆண்டி.
அவள் தான் தந்தவ. ரஞ்சனாக்கா நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? பொம்மை குட்டி பிடிச்சிருக்கு, சாக்லேட் பிடிச்சிருக்கு,
ஆ ரொம்ப
சொல்லுங்க.
ஆ
ஹாப்பியா சந்தோஷமா?
யா யா
வாவோட வா கொண்டு வாண்ட சாமான் நான் கொண்டு போகிறேண்ணா. அவ அம்மன் தெரியலையா? ரைட், இவாட சாமான்லாம் நான் கொண்டு போகிறேன். இவாவ கதைக்கிறா இல்லை? ரைட்டா?
ஏ அவ கதை கதைப்பா கொஞ்சம் ஒர்க்கா.
பிள்ளை பிள்ளைடைய மட்டும் கொடுத்துட்டு போவோம். அப்போ அது ரெண்டு கேக்கு ரெண்டு பொம்மையும் பிள்ளையை கொடுப்போம். சரி, நீங்கள் அம்மாக்கு என்ன சொல்கிறீங்க? அன்றியா?
கவிக்குட்டி, ஆ, கவி
அஞ்சுதான் சொல்றாங்க.
அன்றியா
கவி பிடிச்சிருக்கா?
ஆ ஆ
ஆ சாக்லேட் வேணும் சாக்லேட் வேணும் வந்து
பிடிச்சிருக்கா?
ம்.
ரைட். அவன் தான் அச்சா பிள்ளை. இவியல் ரெண்டு பேரும் கதைக்கணும் இல்லை, அச்சா பிள்ளை இல்லை. சரியோ?
அனு
இவா பாருங்க எப்படி வைக்க போறாங்க பிள்ளைகளை விட
அவ கொஞ்சம் வெக்கம்தான் படுது.
கதை அம்மாவோட
எல்லாம் வைக்க போறேன். எதிர்பார்த்துனீங்களா?
எதிர்பார்க்கல.
இல்ல செந்துரண்ணா கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிட்டோம், அதிர்ச்சி ஆயிட்டு.
அது என்ன எதிர்பார்க்க? ஓ சொல்லுங்க. அதுதான் சர்ப்ரைஸ். அதிர்ச்சி ஆகிட்டீங்களே இல்லை? ரைட், இதாங்க. நான் கேட்க வெட்டுவோம், கேட்க வெட்டுவோமா?
இப்படி எதிர்பார்க்கல, இப்படி அனுப்புவான்னு.
எதிர்பார்க்கல. அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? பிடித்த உறவுகள் மட்டும்தான் இப்படி செய்வேன். நம்ம என்ன பிடிக்காதவர்கள் என்ன இருப்பார்கள். அதுக்காக இவையெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லல, சரி, சரியா? அவைகள் பக்கத்தில் வர முடியாது. நீங்கள் பக்கத்துல இருந்து அன்பை காட்டுறீங்க, அவை தூரத்துல இருந்து அன்பை வழிகாட்டுற ஒரு விஷயமா இந்த விஷயங்களை செய்கிறாங்க. சரியா? சரி, நான் கேட்க வெட்டுவோமா? வெட்டுவோமா? அதே ஓம் பண்ணுங்க அவன்.
ஓ ஓ
நீங்கள் கேட்க வெட்டுவோமா? நான் கேட்க வெட்டுவோமா?
ஓ.
ஆமா. ஆ ரைட், அச்சா பிள்ளை, நான் கேட்க வெட்டுவோமா?
அவ
<laughs>